ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் சரண்யா.
பரவாயில்ல காலு.
உங்களுக்கெல்லாம் இன்னும் சரியாக புரியலைன்னு நினைக்கிறேன். நான் நான் என்ன சொல்ல வரேன்னு.
ஆ? ஆமாம், பாரு, சாப்பிடும் போது தான் போனோம்னு சொன்னாங்களா இல்லையா?
பிள்ளைய அக்கா நீங்கள் இந்த சாப்பாடு கொடுங்க அந்த சாப்பாடு கொடுங்கன்னா அது நியாயம். நீங்கள் பார்க்கல அப்படின்னு சொன்னால் அது என்ன நியாயம்னு எனக்கு புரியலை.
ஆ,
அதை தான் நான் வந்து கேட்டேன். நான் எப்பவுமே ஒரே மாதிரி தான் இருப்பேன்.
ஆ.
ஆனால் நீங்கள் வந்து கேட்குற கேள்விலாம் கொஞ்சம் வித்தியாசமாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ்.
அதெல்லாம் கூப்பிட்டுருந்தா கூட்டிட்டு போங்க.
நான் அதை தான் சொல்ல வாரேன், ஆனால் உங்களுக்கு புரியலை கார்த்திகேயன்.
ஆ,
ஆனால் நீங்கள் பேசுகிறது ரொம்ப தப்பு. எண்ணி என்னன்னாலும் பேசுங்க.
ஆ, ஆ, ஆ,
என் சப்ஸ்கிரைபரை வந்து இந்த மாதிரி பேசுகிறது ரொம்ப தப்பு கார்த்திகேயன்.
ஆ. கரெக்டாக கேளு, என்ன போனும் பண்ணல ஒன்றும் பண்ணல.
நான் ரொம்ப வன்மையாக உங்களை கண்டிக்கிறேன். அதே மாதிரி ட்ரெயினில் போனதாகவும் அதுக்கு விளக்கம் கொடுன்னு ஒருத்தங்க சொல்லியிருந்தாங்க. அதுக்குன்னு தான் நான் வந்து சொல்லியிருந்தேன். ட்ரெயின்னா எல்லோரும் போக தான் செய்வாங்க. பக்கத்தில் இருந்தாங்க அவங்க, நான் ரீல்ஸ் போட்டேன். சரியா?
ஏ தலைச்சி காலையில் போட புள்ள போட்டு போ.
அதெல்லாம் எனக்கு ஒன்றும் தப்பாக தெரியல, பார்த்தவங்களுக்கு தப்பாக தெரிஞ்சிருக்கு. அதனால் நான் வந்து இந்த இடத்துல மன்னிப்பு கேட்டுக்கிறேன்.
புள்ள போட்டு போனேன்.
நான் எப்பவும் ஒரே மாதிரி தான் இருக்கேன்.
எங்க
நான் வந்து என்னை வந்து எப்படி சொல்கிறது, நான் பார்க்கல, அப்படி பண்ணலை இப்படி பண்ணலை அப்படின்னு நீங்கள் சொல்லாதீங்க.
அது போட்டு போகணும். அவன் எத்தனை நாள் மூணு இருக்கு.
நான் நான் மட்டும்தான் என் பிள்ளைய பார்த்துட்ருக்கேன்.
ஆமா.
யாரும் இதுவரை வந்து பார்த்ததில்ல. என்ன என்னோடய சொந்தக்காரங்களை சொல்கிறேன், நான் உங்களை சொல்லலை.
சரி, எப்படிக்கா?
யாரும் பார்த்துக்கல, நான் தான் பார்த்துட்ருக்கேன்.
எங்க நீ புக்க வந்துட்டுக்கிறீங்களா?
பார்க்குற உங்களுக்கும் தெரியும் பிள்ளை வந்து எப்படி இருக்கா நல்லா இருக்கான்னு.
சரி சரி.
ஆனால் நீங்கள் வந்து கொஞ்சம் அவள் வந்து சரியில்லை, அவள் பார்க்கல, அப்போ நான் பார்க்கலன்னா பிள்ளை எப்படி விளாட்றா அப்படின்னு எனக்கு தெரியணும் இல்லையா?
சரி,
அதனால் நான் அப்படி பேசியிருந்தேன். நான் எதுவும் தப்பாக பேசியிருந்தா என்னை மன்னிச்சிருங்க.
ஒரு
இனி வந்து நான் வந்து இப்படிலாம் பேச மாட்டேன். தப்பாக பேசியிருந்தால் மன்னிச்சிருங்க. யார் மனசையும் புண்படுத்துகிற மாதிரி இருந்துருச்சுன்னா என்னை மன்னிச்சிருங்க.
அரண வாங்கி.
ஓகே.